வந்தவாசி மற்றும் பெரணமல்லூரில் அதிமுக சார்பில் மனித சங்கிலி போராட்டம். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி பெரணமல்லூர் பேரூராட்சியில் போதைப்பொருள் கடத்தலை தடுக்க தவறியதாக கூறி திமுக அரசை கண்டித்தும், தமிழகத்தில் போதைப்பொருள் பயன்பாடு அதிகரிப்பதை கண்டித்தும் அதிமுகவினர் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். வந்தவாசி பழைய பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்ற போராட்டத்திற்கு அதிமுக மாவட்ட செயலாளர் தூசி மோகன் தலைமையிலும், பெரணமல்லூரில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் AKS Anbazhagan தலைமையிலும் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர் மூக்கூர் சுப்பிரமணியன் ஆகியோர் கண்டன உரையாற்றினர். இதில் பங்கேற்ற மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள் ஒருவருக்கொருவர் கைகளை கோர்த்து மனித சங்கிலியாக நின்றனர். அப்பொழுது திமுக அரசை கண்டித்தும், போதைப்பொருள் பயன்பாட்டை தடுக்க கோரியும் முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. வந்தவாசியில் பங்கேற்ற அதிமுக தொண்டர்கள் கோஷத்துக்கு ஏற்ப தங்கள் உடலை அசைத்து நளினமாக நடனமாடுவது போல் ஆடி கண்டன முழக்கங்களை எழுப்பியது மக்களை கவரும் வகையில் இருந்தது. பெரணமல்லூரில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் 500க்கும் மேற்பட்ட பெண்கள் நீண்ட வரிசையில் நின்று தொடர் முழக்க மனித சங்கிலி ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.